Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் வருடம் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுக்கும் ஒரு நல்ல வருடமாக அமையணும்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன். Sri Astrovision சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நாம 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும்னு பார்க்கலாம். புதிதாக ஒரு ஆண்டு பிறந்துட்டாலும் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்கும் நல்ல விதமா அமையுங்கிற நம்பிக்கையில இந்த 2025 ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு கடந்த 2 மாசமாவே ஒரே டென்ஷன் தான். டென்ஷனான ஒரு மனநிலையிலேயே இருந்தீங்க. குடும்பத்துல பிரச்சனை, பணம் இல்லைன்னு ஒரு பிரச்சனை, அவங்கவுங்களோட வயதுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுல ஒரு டென்ஷன். முக்கியமா பொருளாதார பிரச்சனை துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகமா இருக்கு. எதிர்ப்புகளும் அதிகமா இருக்கு. கடனும் வாங்குற சூழ்நிலை இது எல்லாமே இருக்கு. எல்லாமே போட்டு துலாம் ராசிக்காரர்களை ஒரு துவம்சம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. முக்கியமா நீச்ச செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியை பார்த்ததுனால ஏகப்பட்ட டென்ஷன், மன உளைச்சல் இதெல்லாம் தான் ஏற்பட்டது. உடல் நலத்திலையும் சில ஆரோக்கிய குறைகள் இதெல்லாமே கடந்த 2 மாசமா துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த மாதமாவது ஏதாவது விமோச்சனம் கிடைக்குமான்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க. 2025 எங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமா இருக்குன்னு எல்லா ராசியிலையும் சொல்லியிருக்காங்க. ராசி பலன்லையும் புது வருட பிறப்புல நீங்களும் சொல்லியிருக்கீங்க. இந்த ஜனவரி மாதமே அதற்கான சூழ்நிலை ஆரம்பமாயிருமா அப்படின்னா கண்டிப்பா ஆரம்பமாகுது. 2 விதமான நல்ல பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுது. ஒண்ணு வந்து நீச செவ்வாயா இருந்து உங்களுடைய ராசியை பார்த்த செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கே வக்ரமாகி பயிற்சியாகிறார். அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பலன் தான். உங்களுடைய ராசியை வந்து செவ்வாய் பார்க்காது, உங்களுக்கு டென்ஷனை கொடுக்காது. கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம். உங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கணும்னா நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும். அதெல்லாமே நடக்குமா இந்த மாதம்? கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் போய் 5ஆம் இடத்துல அமர்ந்துட்டார். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அந்த இடத்துல இருந்து கொடுக்க போறார். சனியும் 5ஆம் அதிபதியான சனியும் இந்த மாதம் சுக்கிரனால பாசிட்டிவான ஒரு பிளானட்டா மாற போறார். உங்களுக்கு சனிதான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனா அவர் அதே இடத்துல இருக்கும்போது, ஆட்சியாக இருக்கும்போது அந்த இடத்த கெடுக்கதான் செய்வார். இது வரைக்கும் அதைத்தான் செஞ்சுட்டு இருந்தார். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டு இருந்தார். உங்களுடைய குழந்தைகளுக்கும் நன்மைகள் நடக்காம கெடுத்துட்டு இருந்தார். உங்களுக்கு லாபம் வர வழியையும் அடைச்சிட்டு இருந்தார். இந்த மாதம் அப்படி இல்லை. இந்த மாதம் 5ஆம் இடத்துல உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானத்துல சுக்கிரன் போய் அமர்ந்து அந்த சனியையும் பாசிட்டிவா மாத்த போறார். அப்ப உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. 2 வழியில கிடைக்க போகுது. சனியும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார், சுக்கிரனும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு வர லாபமும் தடைபடாம உங்களுக்கு வரும். உங்க குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய மனசு கூட நல்ல ஒரு சிந்தனைகளை சிந்திக்கின்ற ஒரு தெளிவு பெறும். ஏன்னா போன மாதமெல்லாம் ரொம்ப டென்ஷனா இருந்தீங்கல்ல, எதையும் யோசிக்க முடியல, எப்ப பார்த்தாலும் ஒரு டென்ஷனான ஒரு மனநிலையிலேயே கிரகங்கள் உங்களை வச்சிருந்தது. இந்த மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க போறீங்க. இந்த 2 பலனும் துலாம் ராசிக்காரர்களை இந்த மாதம் உற்சாகமா வச்சிருக்க போகுது. அடுத்ததா இன்னொரு பலன் என்னன்னா, உங்களுடைய 3ஆம் இடத்துலயும் 2 கிரகங்கள் இருக்கிறது ஒரு நல்ல பலன் தரும். முயற்சி ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால சூரியனுக்கு 3ஆம் இடம் நல்ல இடம். அது குருவோட வீட்டுல சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதம் ஏற்பட போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களே வந்துருச்சு. குரு 8ஆம் வீட்டுல மறையிறது மட்டும்தான் ஒரு சாதகம் இல்லாத பலன். குரு 8ஆம் வீட்டுல மறையிறப்ப உங்களுக்கு தனம், பொருளாதாரம் இது எல்லாமே மறையுதுன்னு தான் அர்த்தம். ஆனா 8ஆம் வீட்டுல இருந்து 2ஆம் வீட்டை பாக்குறதுனால பொருளாதாரம் ஓரளவுக்கு தான் வந்துட்டு இருக்கு, இல்லைங்கிற அளவுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் எதுவும் இல்லை துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஆனாலும் இந்த மாதம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நீங்க சுதாரிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. கடந்த மாதமெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் பயங்கரமான பொருளாதார தட்டுப்பாடு ஏற்பட்டுட்டு இருந்தது. கடந்த 2 மாதமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பொருளாதார தட்டுப்பாடு ஏற்பட்டுட்டு இருந்தது. அதெல்லாம் இந்த மாதம் அந்த அளவுக்கு மோசமான நிலைமை துலாம் ராசிக்காரர்களுக்கு இல்லை. இந்த மாதம் ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக தான் இருக்கும். 2025 ஜனவரி மாதமே இந்த வருடத்தோட முத்தாய்ப்பாக நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களோட நிலைமையே வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அது குரு பயிற்சிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா கிரக பயிற்சிகளுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில வரப்போகுது. அதற்கு ஒரு ட்ரையலா இந்த மாதம் இருக்கும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஜனவரி மாதத்தை ரொம்ப உற்சாகமாகவே வரவேற்கலாம். குரு 8ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடம், 4ஆம் இடம், 2ஆம் இடம் இது எல்லாமே பார்க்கறதுனால உங்களுக்கு வெளியூர் சம்பந்தப்பட்ட இடத்துலதான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல நல்ல லாபம் வரும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புலையும் சாதகமான பலன்கள் ஏற்படும். நீங்க வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ ஏதாவது பிசினஸோ வேலைக்கோ போயிருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலை தான் ஏற்படும். ஏன்னா குரு 8ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பு. வெளியூர் வெளிநாட்டை குறிக்கிற இடம் 8ஆம் இடம். அதை வந்து குரு சுபத்துவப்படுத்துறதுனால அந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். 12ஆம் இடமும் அப்படிதான். 12ஆம் இடத்துல கேது இருந்தாலும் குருவோட பார்வை அந்த இடத்துல விழறதுனால உங்களுக்கு வெளியூர் போக வெளிநாடு போக இதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு 4ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய தாய் வழி சொந்தங்கள் எல்லாருக்கூடையும் ஒரு அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய தாயாரோட உடல்நிலையும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு இந்த 6 மாதமாகவே. ஏற்கனவே உடல்நிலையில சில பல பிரச்சனைகள் உங்களுக்கு தாயாருக்கு ஏற்பட்டிருந்தா கூட அது கூட இப்போ ஒரு நிவாரணத்துக்கு வந்திருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மாணவர்களுக்கும் சரி, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்க்கறது கல்வி தடைகள் எதுவுமே இல்லாத ஒரு அமைப்பு.
கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நல்ல ஒரு சூழ்நிலையை குரு ஏற்படுத்துவார். அதனால மாணவர்களுக்கு படிப்புக்கு எந்த தடையும் இல்லை. நீங்க நல்லா படிக்கலாம். படிப்புல உற்சாகமா இப்ப ஈடுபடுவீங்க. ஏற்கனவே படிப்புல மந்தமா இருந்த மாணவர்கள் கூட இப்ப இந்த கடந்த 6 மாதமா படிப்புல ரொம்ப உற்சாகமா ஈடுபட்டுட்டு இருக்கீங்க. அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். நீங்க ஸ்கூல் மாத்திருக்கலாம், காலேஜ் மாத்திருக்கலாம், டீச்சர்ஸ் மாறி இருக்கலாம், உங்களுடைய சப்ஜெக்ட் மாறி இருக்கலாம், உங்களுடைய படிக்கிற அட்மாஸ்பியர் மாறி இருக்கலாம். அதனால உங்களுடைய படிப்புக்கான சூழ்நிலை மாறுபட்டிருக்கு. அதில் நீங்க உற்சாகமா ஈடுபட்டுட்டு இருக்கீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கடந்த மாதத்தை விட ஒரு முன்னேற்றமான மாதமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.